Hi friends, good evening to all. T N T E T twenty twenty சிக்ஸ்க்கான notification, அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன். இந்த எக்ஸாமை யாரெல்லாம் எழுத முடியும், யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள்? ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறையா டவுட்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா, இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியுமா, நான் வந்து ஒர்க் பண்ணலை, நான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா, இது வந்து ஸ்பெஷல் டெட்டா இல்லை காமன் டெட்டா, எல்லாருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஷின்ஸ் அப்படிங்க வந்து கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. அதுக்கான ஒரு டீட்டெயில்ஸ்க்கான வீடியோ தான் இந்த பதிவு. ஓகே, வீடியோ நல்லா நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். யாரெல்லாம் இந்த எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அதாவது இது என்ன அப்படின்னா, இன் சர்வீஸ் டீச்சர்ஸ் மட்டும்தான் இந்த எக்ஸாம் வந்து எழுத முடியுமா அப்படின்னா, அதாவது ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் தான் இது. ஸ்பெஷல் டெட், இது வந்து காமன் டெட் அல்ல, இது வந்து ஸ்பெஷல் டெட். ஓகே, அந்த ஸ்பெஷல் டெட்டில் யாரெல்லாம் எழுத முடியும் அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ், தென் ப்ரைவேட் ஸ்கூல். இந்த இந்த ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. சார் நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணுறேன், தனியார் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன்னா அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. But government, government aided school, private ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த ஸ்பெஷல் டெட்டுக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணி எழுத முடியும். அதில் எந்த வித மாற்றமே இல்லை. இனிமேல் இந்த கொஷின்ஸை வந்து கேட்காதீங்க. ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து எலிஜிபிள் தான். பட் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் ஒன் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னர் ஆசிரியர்களாக நியமனம் செய்து பணிபுரிந்து வர வேண்டும். அதாவது என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஒன் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னால் பிஃபோர் ஆசிரியர்களாக நியமனம் செய்து பணிபுரிந்து வர வேண்டும். அவங்க மட்டும்தான் இந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஒன் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ஆஃப்டர், அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா you are not eligible. One nine twenty twenty ஃபைவ்க்கு முன்னால் நீங்கள் அந்த எக்ஸாமுக்கு வந்து so sorry one nine twenty twenty ஃபைவ்க்கு முன்னால் ஆசிரியர்களாக நியமனம் செய்து பணிபுரிந்து வரக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே இந்த எக்ஸாமுக்கு வந்து ஸ்பெஷல் டெட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ண தகுதியானவர்கள் தான். You are eligible, நீங்கள் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Government, government aided school, ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் எல்லாருமே ஒன் நைன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு முன்னர் ஆசிரியர்களாக நியமனம் செய்து பணிபுரிந்து வர வேண்டும். இதை தான் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் நம்ம சொன்ன கேட்டகரியில் நீங்கள் வரீங்களோ தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு சில டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நோட்டிஃபிகேஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா மார்க்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான மார்க் தான். ஜென்ரலாக இருந்தீங்க அப்படின்னா நைன்டி மார்க் எடுத்தாலே பாஸ் தான். ஸோ then பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசி, ஸோ டிஎன்சி இதில் வர்ற எல்லாருமே, பிசிஎம் எல்லாருமே நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்தாலே பாஸ். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இவங்க எல்லாருமே சிக்ஸ்டி மார்க் எடுத்தாலே நீங்கள் பாஸ் தான். அதை ஃபேஸ் பண்ணி தான் இந்த நோட்டிஃபிகேஷனுமே ஸோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் கரெக்டான வேலை, அதாவது நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், எனக்கு என்னால் இப்போ படிக்கிறதுக்கு டைம் இருக்குமா இல்லையா, டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறீங்க. வெரி வெரி ஈஸியாக பாஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா இந்த டெட் எக்ஸாம் தான். மார்க்குமே கம்மியாக தான் வச்சுருக்காங்க, ரெடியூஸ் பண்ணி தான் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே அவங்க மென்ஷன் பண்ணி ஸோ கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஏதோ ஒரு டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். எனக்கு என்ன அப்படின்னா ஸ்கூலில் வந்து ஸோ ஒர்க் ப்ரெஷர் வந்து அதிகமாக இருக்குது சார், எனக்கு எனக்கு என்ன அப்படின்னா இதில் ஸ்டடியில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல அப்படின்லாம் கேட்குறீங்க. பட் நீங்கள் வந்து கரண்ட்டில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் கொஞ்சம் அனலைஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, அதாவது ஒரு சப்ஜெக்டில் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி இருக்குது, எப்படி கொஷின்ஸ் கேட்குறாங்க, ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்கள் உங்களால் எஃபர்ட் போட முடியல அப்படின்னா கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எஃபோ நீங்கள் ஒரு ஷெடியூல் வைஸில் ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா, ஒரு டெஸ்ட் ஷெடியூல் இருக்குது அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த டாப்பிக்கில் அந்த டெஸ்ட் ஷெடியூலில் வந்து எஃபர்ட் போட முடியல அப்படின்னா கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கிடைக்கிற டைமை நீங்கள் கரெக்டான வேயில் நீங்கள் ஃபாலோ பண்ணி அது ரிலேட்டடாக நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணும் பண்ணும்போது ப்ராக்டிஸ் பண்ணும்போது வெரி சிம்பிள், நீங்களே ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாது. ஏன்னா கரெக்டான வேலை ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் தான் எடுக்க போகிறீங்க. ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கிறாங்க, அதில் பாதிக்கு பாதி எடுத்தாலே நீங்கள் பாஸ் தான். நீங்கள் ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி எடுத்தால் தான் பாஸ் அப்படிங்கிறது இல்லை. அதனால் ஒர்க்கிங் டீச்சர்ஸ்க்கு ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா கொஷின்ஸோட ஸோ கொஷின்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதை காமன் டெட்டு மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து இருக்குது. ஆனால் கொஷின்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஸோ டிஆர்பி போடல எப்படி நம்ம, ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் ஸ்பெஷல் டெட் அப்படிங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆஃப்டர் தான் நமக்கு வந்து தெரியும். எது எப்படியோ நீங்கள் கரெக்டான வேலை கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். ஸோ அதனால் நம்மளோட அகாடமியில் நிறைய டீச்சர்ஸ் வந்து ஸோ டெஸ்ட் பேஜஸ் வந்து ஜாயின் பண்ண முடியுமா ஜாயின் பண்ண முடியுமான்னு கேட்குறீங்க. கரெக்டான வேலை ஆல்ரெடி போயிட்டுருக்குது. நியூ டெஸ்ட் பேஜஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட்டு வந்து கொடுக்குறோம். ஸோ அவர் அகாடமி டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாது. இப்போ ரீசெண்டாக நடந்த காமன் டெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து நல்ல மார்க் எடுத்துலாம் பாஸ் பண்ணி eighty plus ninety plus hundred ப்ளஸ்லாம் எடுத்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பாஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு கரெக்டான வேல டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டெஸ்ட் பேஜோட ப்ளஸ் என்ன அப்படின்னா எல்லாமே ஸ்கூல் புக்ஸ் தான். நீங்கள் எந்த ஒரு மெட்டீரியலுமே பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். சைக்காலஜி மட்டும் our our academy study material free P D F தான் நம்ம சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். அதர் சப்ஜெக்ட் எல்லாமே சிக்ஸ் டு டுவெல்த்தை ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும். பெஸ்ட் மெட்டீரியல் ஃபார் டெட் எக்ஸாமுக்கு ஒன்லி ஸ்கூல் புக்ஸ் தான். ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா எல்லாருமே நீங்கள் கரண்ட்டில் தான் இருக்கிறீங்க, டச்சில் தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு ஏதோ ஒரு டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் இந்த ஸ்பெஷல் டெட்டில் ஈஸியாக கிளியர் பண்ணி நெக்ஸ்ட்டு ஸோ ப்ரொமோஷனோ இல்லை வந்து வேறு என்ன ஒரு ப்ராசஸ் வேணாலுமே உங்களுக்கு டெட் அப்படிங்கிறது வந்து ஒரு இம்பா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் கம்பல்சரியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஜாப்பை வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா கூட இந்த ஸ்பெஷல் டெட்டில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் கண்டினியூ பண்ண முடியும். அதனால் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பிளேஸில் இருக்கக்கூடிய இருக்கிறீங்க எல்லா டீச்சர்ஸுமே. அதனால் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் கரெக்டான வேயில் இந்த ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப் டைம் வேலிடிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா தென் எப்போ நீங்கள் எந்த ஒரு பயம் அப்படிங்கிறது வந்து இருக்காது. அதனால் கரெக்டான வேயில் ஒரு ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டெஸ்ட் பேட்சோட ப்ளஸ் என்ன அப்படின்னா பிடிஎஃப் மோட். நீங்கள் வந்து டே டைமில் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ இந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்த at the same time evening seven o'clock மேலே கீ ஆன்சர் ரிசீவ் ஆகும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் மோட் தான் இந்த டெஸ்ட் பேட்சோட ப்ளஸ்ஸு. ஏன்னா நான் டே டைம் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன் சார், ஸோ டே டைமில் என்னால் டெஸ்ட் அட்டன் பண்ண முடியாது, ஆஃப்டர் என்னால் அந்த கொஸ்டின் பேப்பரை வந்து ஒர்க் அவுட் பண்ண முடியுமானா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பாசிபிள். நீங்கள் எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ப்ளஸ் இந்த கொஸ்டின் பேப்பரை பிரிண்ட் அவுட் கூட எடுத்து நீங்கள் ஃபைனல் ரிவிஷனுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கரெக்டான வேலை ஒரு ஃபைன் இதுதான், இனிமேல் ஸ்பெஷல் டெட்டே வராது அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லை நெக்ஸ்ட் எக்ஸாம் பார்த்துக்கலாம், நெக்ஸ்ட்டு இன்னொரு ஸ்பெஷல் டெட் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு தயவுசெய்து இருக்கவே இருக்காதீங்க. உங்களோட லைஃப்பில் இதுதான், இது இந்த ஒரு ஸ்பெஷல் டெட்டு மட்டும்தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத உங்கள் மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். இது ஒரு good and best and final ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து, ஏன்னா எனக்கு ஒரு மார்க்கில் போச்சு சார், ரெண்டு மார்க்கில் போச்சு சார், நிறையா டீச்சர்ஸ்லாம் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் தூர தூக்கி போட்டு இந்த எக்ஸாமில் கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவர் அகாடமி டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரை மட்டும் நீங்கள் கரெக்டான வேல ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்களே ஃபெயில் ஆகணும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் செலக்டட் கொஷின்ஸாக தான் இருக்கும். ஏன்னா ஃபார்ட்டி டெஸ்ட் இருக்கும், அந்த ஃபார்ட்டி டெஸ்ட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களால் கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸும் இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். க்ளோசிங் டேட் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ எப்போ எக்ஸாம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற ஆல் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் பேப்பர் ஒன் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபோர் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பேப்பர் ஒன் எக்ஸாம் வந்து டிஆர்பி போர்டில் வந்து ஸோ கண்டக்ட் பண்ணியிருக்கிற கண்டக்ட் பண்ணுறாங்க. தென் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் செவன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் பேப்பர் டூ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ கம்மியான டூரேஷன் தான் இருக்குது, ஆனால் இதுவே போதுமான டூரேஷன் தான், ஈஸியாக கிளியர் பண்ணக்கூடிய டூரேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே இருக்குது. கரெக்டான வேலை ஒரு ஷெடியூல் வைஸ் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் ஈஸியாக வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் ஒரு ஃபைனல் ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து நீங்கள் ஸோ பண்ணிங்க அப்படின்னா ஈஸி இந்த ஸ்பெஷல் டெட்டை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். நிறைய டீச்சர்ஸ் என்ன அப்படின்னா, சார் இது காமன் டெட் நாங்கள் எழுதலாமா, இப்போ பிஎட் நான் வந்து எந்த வித ஒர்க்கிங்குமே இல்லை, ஸ்கூலில் ஒர்க் பண்ணலை, நான் வந்து டிகிரி வித் பிஎட் பண்ணியிருக்கிறேன், ஸோ டீச்சர் ட்ரைனிங் கம்ப்ளீட் பண்ணால் அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா you are not eligible. Working teachers only தான் இவங்க அப்ளை பண்ண முடியும். கவர்மெண்ட் கவர்மெண்ட் எய்டட்ஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுற teachers one nine twenty twenty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் ஆசிரியராக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ஸோ அப்ளை பண்ண முடியும். என்ன அப்படின்னா இந்த ஸோ காமன் டெட்டில் வர்ற டீச்சர்ஸ்க்கு எல்லாருமே ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்கும் அந்த டிஆர்பி ஆனுவல் பிளானரில் ஜூலையில் தான் எக்ஸாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. மேலே நோட்டிஃபிகேஷன், ஜூலையில் எக்ஸாம். அப்போது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா உங்களுக்குமே நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருந்து, ஏன்னா நீங்களும் அந்த ஜூலை இருக்கு இல்லையா, அதை ஃபேஸ் பண்ணி நீங்கள் இந்த ஒரு மார்க்கில் போச்சு சார், ரெண்டு மார்க்கில் போச்சு சார் அப்படின்னு நினைக்கிற டீச்சர்ஸ் எல்லாமே இன்னும் பாஸ் பண்ணவே இல்லை அப்படிங்கிற டீச்சர்ஸ் எல்லாருமே உங்களுக்கும் ஜூலையில் தான் எக்ஸாம் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு நோட்டி காமன் டெட்டுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலை, ஸ்பெஷல் டெட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணி ஜூலையில் எக்ஸாம். ஆனால் டிஆர்பி ஆனுவல் பிளானரில் காமன் டெட் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா மேலே சொல்லியிருக்காங்க, ஆனால் எக்ஸாம் ஜூலை தான். ரெண்டு பேருக்குமே ஜூலையில் தான் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கும் காமன் டெட்டில் வர டீச்சர்ஸ்க்குமே ஜூலையில் தான் எக்ஸாம். இப்போ அதை நோக்கி உங்களோட ஃபோக்கஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ணிடலாம். So special TET and common TET so ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் பேஜஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இனியும் வந்து நீங்கள் லேட் பண்ண வேண்டாம். ஒரு கரெக்டான வேல ஒரு ஃபைனல் சான்ஸ், ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் மிஸ் பண்ண டீச்சர்ஸ்க்கு வந்து சடனாகவே அவங்க வந்து இப்போ டெட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஈஸியாக வந்து ஸோ கிளியர் பண்ண முடியும். அதில் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் தேர்ட்டீனில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ எப்போ அந்த ஆன்லைன் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா eighteen two twenty twenty six to ten four twenty twenty six வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட் டேட் வந்து பண்ணிக்கலாம். பட் எடிட் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் eleven four twenty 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 six to thirteen four twenty twenty six வரைக்கும் எடிட் ஆப்ஷன் ஏதாவது கரெக்ஷன் ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடிட் ஆப்ஷன் வந்து பண்ணிக்கலாம். Date of examination T N TET paper one four seven twenty twenty six, அது வந்து டென்டேட்டிவான டேட்டு தான். Then date of exam examination T N TET paper two five seven twenty twenty six. So paper one paper two date வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதனால் கரெக்டான வேல ஒரு ஷெடியூல் வைஸ் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இதுதான் ஒரு ஃபைனல் சான்ஸாக எடுத்து, ஏன்னா இப்போ ஒர்க்கிங் டீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஏஜ் ஃபாராகக்கூடிய எட்ஜில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ப்ரொமோஷன், அந்த ஜாப்பை கண்டினியூ பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் வந்து இருக்குது. அதனால் இந்த எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா ஏதோ ஒரு டெஸ்ட் ஷெடியூலை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதனால் கரெக்டான வேலை ஒரு ஷெட்யூல் வைஸ் நீங்கள் ஒர்க்கிங் டீச்சர்ஸ் ஒர்க்கிங் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி தான், இல்லை காமன் டெட்டாக இருந்தாலும் சரி தான், ரெண்டு பேருக்குமே ஜூலையில் தான் எக்ஸாம் அப்படிங்கிற வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. அதனால் கரெக்டான வேலை ஒரு ஷெட்யூல் வைஸ் ஃபாலோ ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களே ஃபெயில் ஆகும்னு நினச்சா கூட ஃபெயில் ஆக முடியாது. இது ஒரு குட் அண்ட் பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ டெஸ்ட் பேஜ் வேணுங்கிறவங்க அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்கும், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.